நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் தேதி நெருங்க உள்ள நிலையில தற்போது வேட்பாளர்களும் அரசியல் கட்சியினரும் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கோவை மன்றத்துடைய தலைநகராக விளங்கிட்டு இருக்கிற, அதாவது கோவை தொகுதியில பாஜக சார்பில் போட்டிருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணனுடனான நேர்காணல், குறிப்பா அவரோட பிரச்சாரத்தில் நாங்கள் இப்போ இருக்கோம். அவரோட அந்த பிரச்சாரத்தில் அவரோட பயணித்து சில கேள்விகளை முன்வைக்க இருக்கிறோம். தற்போது சிபி ராதாகிருஷ்ணன் அவங்க நம்ம இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார். தீவிர தேர்தல் பிரச்சாரம் ஈடுபட்டு வந்திருக்கீங்க. செல்லும் இடங்கள்ல மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு சார்?
குழப்பமில்லாத ஒரு கூட்டணியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைந்திருக்கின்ற இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழக மக்கள் பார்க்கிறார்கள். எனக்கு தெரிந்த அளவில் இந்த 47க்கு பிறகு இருக்கின்ற அத்துணை அரசியலையும் அலசி ஆராய்ந்த போது இந்தியாவில் தோன்றிய கவர்ச்சி மிகுந்த தலைவர்களில், மக்கள் மனதை கவர்ந்த தலைவர்களில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு நிகரான தலைவர் இல்லை. அவரே கூட தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு தேர்தலில் தான் தோல்வியை தழுவி இருக்கிறார். அது ஜனதா ஆட்சிக்கு பிறகு ஏற்பட்ட குழப்பங்களின் காரணமாக நிலையான ஆட்சிக்கு ஆதரவு தர வேண்டும் என்கின்ற இந்திரா காந்தி அம்மையார், கருணாநிதி அவர்களுடைய வேண்டுகோளை தமிழக மக்கள் ஆதரித்தார்கள். அதுபோல இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் அதற்கு நேர் எதிர்மாறான நிலையிலே தடுமாறுகிறார். யார் பிரதமர் என்று சொல்ல முடியாத நிலையிலே அந்த கூட்டணி இருக்கிறது. ஸ்டாலின் மட்டும்தான் ராகுல் பிரதமர் என்று சொல்கிறார். காங்கிரஸே கூட அவரை சொல்லவில்லை. இங்கே போட்டியிடுகிற கம்யூனிஸ்டுகள் ராகுலை பற்றி நினைப்பதே இல்லை. இப்படி தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணியாக மக்கள் அதை பார்க்கிறார்கள். கருத்தொற்றுமை மிக்க கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணியை பார்க்கிறார்கள். மத்தியிலும் மாநிலத்திலும் நம்முடைய ஆட்சி, மத்தியிலும் மாநிலத்திலும் மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஆட்சி என்கின்ற நிலை வருகிற பொழுது வியக்கத்தகு முன்னேற்றத்தை தமிழகம் பெறும் என்பதிலே மக்கள் உறுதிப்பாட்டோடு இருக்கிறார்கள். அதனால்தான் இந்த கூட்டணி 40 இடங்களிலும் வெற்றி பெறும். காலையிலே இருந்து நீங்கள் உடன் இருக்கிறீர்கள். குக்கிராமங்களிலே சுட்டெரிக்கின்ற வெயிலிலே கூட மக்கள் ஆர்ப்பரித்து தருகின்ற ஆதரவை கண்ணுற கண்டீர்கள். இந்த வெற்றி மக்களின் வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம்.
உங்களோட நாங்கள் தேர்தல் கூடயே பயணிக்கலாம்னு இருக்கோம். போலாமா சார்?
வாங்க.
சார், தமிழகத்தில் அந்த பிராந்திய கட்சிகளை விட தேசிய கட்சிகள் வலுவாக இருக்கிற ஒரு தொகுதி கோயம்புத்தூர் கருதப்பட்டு வருது. இதற்கு முன்பு நீங்களும் எம்பியாக இருந்திருக்கீங்க, தேசிய கட்சிகள்லாம் எம்பியாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த முறை அதை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி முயற்சிகள்லாம் ஈடுபட்டிருக்கீங்க நீங்கள்?
வேகமாக வளர்ந்து வருகின்ற இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி என்பது ஏற்புடைய கருத்து தான். ஆனாலும் இன்னும் வளர வேண்டிய தூரம் அதிகம் இருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய முயற்சிகள் எல்லாம் மக்களுக்கு சேவையாற்றுவதும் அதன் மூலமாக எல்லோருடைய ஆதரவை பெறுவதும் தான் எங்கள் நோக்கம். அந்த வகையில் எங்களுடைய முயற்சி என்றைக்கும் தொடரும்.
இப்போ தமிழகத்தில் பாஜக எப்படி இருக்கு சார்?
தமிழக பாஜகவினுடைய நிலை அது ஒரு வளர்ந்து வருகின்ற இயக்கம். ஆனாலும் ஒன்றே ஒன்றுதான் எங்களிடத்தில் இருக்கின்ற ஒரு குறையாக நான் பார்க்கிறேன். என்ன என்று சொன்னால், தனிநபர் துதியை முன்னிறுத்தி இந்த இயக்கம் எங்கேயும் வளரவில்லை. அந்த வகையில் தமிழகத்திலும் அப்படி நாங்கள் முன்னிறுத்துவதில்லை. ஆனால் தமிழகத்தினுடைய அரசியல் எப்பொழுதும் தனி நபர்களை தலைவர்களை சுற்றித்தான் வந்திருக்கிறது. அதனால் தான் எங்களுடைய வளர்ச்சியினுடைய வேகம், அதனுடைய தாக்கம் இன்னும் பல மாவட்டங்களில் மக்களை சென்றடையவில்லை.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து இப்போ போட்டிடுறாங்க. மாநில தலைவராக இருக்கிறதால வந்து மற்ற தகுதிகளுக்கு அவங்க பிரச்சாரங்களுக்கு முழுமையாக போக முடியல. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு மாநில தலைவர் அங்கே நிறுத்தப்பட்டது வந்து ஒரு உதயநிதி ஸ்டாலின் சொல்லும்போது சொன்னார், அங்கே வந்து அவங்க பலிகடாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்தை அவங்க வந்து முன் வச்சிருந்தாரு.
எதிரணியில் இருக்கின்ற இயக்கங்களில் பெரிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்தான். அந்த பெரிய இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்களில் மிக பெரிய தலைவர் என்று சொன்னால் அது சகோதரி கனிமொழி அவர்கள்தான். அதனால் சிங்கத்தை அதன் குகையிலேயே சந்திப்பதுதான் சரியாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய தலைவி டாக்டர் தமிழிசையினுடைய முடிவு. வெற்றி நிச்சயமாக தமிழிசைக்குத்தான் இருக்கும். நீங்களே பார்க்க போகிறீர்கள்.
எந்த வகையில் நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க?
யார் பிரதமர் என்று சொல்ல முடியாத ஒரு இயக்கம், ஒரு கூட்டணி என்ன மக்கள் நலனத்துக்கான திட்டத்தை வைத்திட முடியும்? ராகுல் காந்தி பிரதமர் என்று இன்று வரை ஒரே ஒருவர் தான் சொல்லியிருக்கிறார், அவர் ஸ்டாலின் மட்டும்தான். காங்கிரஸ் கூட எங்கேயும் சொல்லவில்லை. கம்யூனிஸ்டுகள் ஏற்றுக்கொண்டு விட்டார்களா என்ன? கேரளத்தில் கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் ஒருவரை ஒருவர் வசைபாடிக் கொள்வதை பார்த்தால் இவர்கள் எந்த காலத்திலும் இந்த தேசத்துடைய நலனுக்காக ஒற்றுமையாக இருக்க முடியாது. மோடியை கண்டு பயப்படுகிறவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார். அதற்கு கொள்கை காரணமல்ல, மக்கள் நலன் காரணமல்ல, பொது திட்டம் காரணமல்ல, மோடியை பற்றிய பயம்தான் காரணம். இவர்களுடைய பயத்திற்கெல்லாம் மக்கள் வாக்களிக்க முடியும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா என்ன?
இப்போ இருக்கிற இந்த பிரச்சாரங்களை பொறுத்த வரைக்கும் மெகா கூட்டணியில் நீங்கள் இருக்கீங்க. அதே போல் இந்த வாக்கு அரசியல் வந்து செல்லாது, மக்களுடைய மனநிலையெல்லாம் மாறி போயிருக்கு. ஒரு காலத்தில் வந்து தேமுதிகவுக்கும் அதே போல் பாமகவிற்கும் பாஜகவுக்கும் வாக்கு வங்கிகள் இருந்தது. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகுது அப்படிங்கிற ஒரு முக்கிய கருத்தையும் சொல்லிட்டு வராங்களே கூட்டங்களில்.
மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகிறது. வளர்ச்சி மட்டும்தான் மக்கள் ஆதரவு கிடைக்கும் என்கின்ற மாற்றத்தை தமிழக அரசியல் சந்திக்கப் போகிறது. மத்திய மாநில அரசுகள் இரண்டும் ஒரு சிந்தனையோடு ஒரு கருத்தோடு இணைந்து செயல்படுகின்ற பொழுது ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி மிக வேகமாக இருக்கும். அத்தகைய மனநிலைக்கும் அத்தகைய வளர்ச்சிக்கும் வித்திடுகின்ற தேர்தலாக இது இருக்குமே தவிர திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்ளை கும்பலுக்கு மக்கள் ஆதரவு ஒருபோதும் இருக்காது.
சார், உங்க கூட்டணி பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கு? எல்லாம் ஒத்த கருத்தோட இருக்கீங்களா நீங்க?
இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு கூட்டணியாக செயல்படுகிறோம் என்பதை காட்டிலும் ஒரு இயக்கத்தை போல செயல்படுகிறோம். அந்த அளவிற்கு எங்களுக்கிடையே ஒற்றுமையும் ஒருவருக்கு ஒருவர் புரிதலும் எல்லா தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற வேட்கையும் இருக்கிறது.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடியோடைய அலை வீசுகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பரப்பப்பட்டது. மோடி அவர்கள் வெற்றி பெற்று பிரதமர் ஆயிட்டாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மோடிக்கு எதிரான அலை வீசுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் பரப்பப்பட்டு வருது.
தகவல் தான் பரப்பப்பட்டு வருகிறது. எதிர்க்கட்சிகள் ஏதாவது ஒரு மைய கருத்தை வைத்துத்தானே தேர்தலை சந்திக்க முடியும். ஆகவே இல்லாத ஒன்றை சொல்லுகிறார்கள். மோடிக்கு எதிரான ஒரு அலை வீசுகின்ற என்ற கருத்து எதிர்க்கட்சிகளால் திட்டமிட்டு பரப்பப்பட்டு வருகிறது, அது மக்கள் கருத்து அல்ல.
ஸோ அதே போல் சமூக ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் பல மாதிரியான கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டு வருது. இதில் எப்போவுமே பாஜக வந்து எப்பவுமே விமர்சிக்கப்படும் ஒரு வகையிலேயே வந்துட்டு இருக்கு. ரொம்ப சர்ச்சைகளுக்கு பெயர் போன கட்சி மாதிரியே போயிட்டு இருக்கு. ஒரு 2-3 மாதங்களுக்கு ஒரு முறை எப்பவுமே சர்ச்சைகளை சிக்கிக்கிட்டே இருக்கீங்களே
அது அப்படி இல்லை. சர்ச்சைகளில் சிக்காமல் இருப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே விரும்புகிறது. அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். சர்ச்சையை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தன் கருத்து சுதந்திரம் என்கின்ற பெயரில் பொய் கருத்துக்களை பரப்புவதும் திட்டமிட்டு பரப்புவதும் வாடிக்கை. கம்யூனிஸ்டுகளைப் போல உலகம் முழுவதும் பொய் சொன்னவர்கள் யாருமே கிடையாது.
சார். கடந்த முறை நீங்கள் எம்பியாக போட்டிட்டு இருந்தீங்க. அப்போது உங்களுக்குள்ளாத ஒரு ஒற்றுமை இல்லாதால தான் அந்த வெற்றி வந்து பறிபோனதாக பேசப்படுது சார்.
எப்பொழுதுமே அப்படித்தான் பேசுவார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத ஒரு கூட்டணி தமிழகத்திலேயே எங்கேயும் அத்தனை லட்சம் வாக்குகளை வாங்கவில்லை. மிக அருகிலே சென்று விட்டோம் என்பதற்காகவே வெற்றி நமக்கு கிடைத்து விட்டதாக கருத முடியாது. மிக அருகிலே சென்றதே மிக பெரிய சாதனை தான். உள்கட்சியிலே இருக்கின்ற பிரச்சனைகளால் ஒரு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி தோல்வி ஏற்படுகிறது என்று நம்புவதெல்லாம் அரசியலை முழுமையாக புரிந்து கொள்ளாத தன்மையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இப்போது இந்த தேர்தலையும் அதே மாதிரி சில பூசல்கள், சில மனஸ்தாபங்கள்லாம் இருக்கிறதா கேள்விப்படுறோம்.
குடும்பத்துக்குள்ளாயே பலவேறு விதமான மனஸ்தாபங்கள் பொதுவாக இருக்கும். ஆனால் இந்த முறை நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக செயல்படுகின்றோம். நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
இதையெல்லாம் கடந்து பெறுகின்ற பெரிய வெற்றிதான் மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக கிடைக்கின்ற வெற்றியாக இருக்கும்.
கோவை நகரம்ங்கிறது வந்து ஒரு தொழில் நகரமாக பார்க்கப்பட்டு வருது. தொழில் நிறுவனங்கள் அதிகம் நிறைந்த பகுதியாக பார்க்கப்பட்டு வருது. பண மதிப்பீடு நடவடிக்கை பிறகு சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல். ஸோ இந்த தேர்தலில் அது எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அதற்கான வாய்ப்பே இல்லை. நல்லவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த யாரும் ஒரு 500 ரூபாய் நோட்டை கூட இழந்ததாக வரலாறு இல்லை. அத்தகைய நீட்டு போக்கோடு தான் மத்திய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானை அடித்த கள்ள நோட்டுகள் செலுத்த முடியாமல் போயிருக்கலாம். கோடான கோடியை ஒழித்து வைத்திருந்தவர்கள் அதை மாற்ற முடியாமல் போயிருக்கலாம். அதை தவிர்த்து பார்த்தால் ஒரு சாதாரண தொழிலதிபரோ நியாயமாக சட்டத்தின் மூலமாக சம்பாதித்தவர்களோ ஒருபோதும் ஒரு 500 ரூபாய் நோட்டை கூட இழக்கவில்லை. தாயம்மார்கள் கஷ்டப்பட்டு தாங்கள் தங்கள் வீடுகளில் சேர்த்து வைத்திருந்த ஒரு சிறு சேமிப்பை கூட அவர்கள் இழக்கவில்லை.
ஆனால் அப்படி இருக்கும்போது ஆனால் வங்கிகள்லையும் வங்கிகளுக்கு முன்னாடி கால் கடக்க மக்கள் பல நாட்கள் காத்து கிடந்தாங்க. நிறைய தொழிலாளர்கள் வேலையை இழந்திருக்கிறதா எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்தார்களே.
இது எதிர்கட்சிகளினுடைய பிரச்சாரம். ஊடகங்களும் இதற்கு துணை போனதுதான் விந்தையிலும் விந்தை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கள்ளப்பணமும் கருப்பு பணமும் வளர வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா, அல்லது அது அடக்கி ஒடுக்கப்பட வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? 2 நாட்கள் 3 நாட்கள் காத்திருந்தார்கள் என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் உருவாகி இருக்கிறது. விலைவாசி உயர்வே இல்லாத 5 ஆண்டு காலம் விவசாய கூலி தொழிலாளிகளுக்கு, சாதாரண கூலி தொழிலாளிகளுக்கு அடிப்படை கூலி உயர்த்தி தரப்பட்டிருக்கிறது இந்த அரசின் தான். அதேபோல் விவசாயிகளுக்கான அவர்களுடைய உற்பத்திக்கான விவசாய விளைபொருளுக்கான ஆதார விலை அதிகரித்து தரப்பட்டிருக்கிறது. ஆனாலும் விலைவாசி உயரவில்லை. இது பணவீக்கத்தை கட்டுப்படுத்தியதால் ஏற்பட்ட நல்ல விளைவுகள். நல்ல விளைவுகளை நாடு நோக்கி இருக்கிறதே தவிர இது போன்றவர்களுடைய பொய் பிரச்சாரங்களை மக்கள் நம்ப தயாராக இல்லை.
சார், கோவையை பொறுத்த வரைக்குமே வரலாம். கோவையை பொறுத்த வரைக்கும் இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை தொடர்பாக எந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் வலியுறுத்துவீங்களா? நீங்கள் எம்பியா?
கடந்த காலத்தில் 28% கிரைண்டருக்கு விதிக்கப்பட்டதற்கு காரணம் மத்திய அரசு அல்ல, அது அந்த அசோசியேஷன் அவர்களிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறோம். எந்தெந்த பொருள்களுக்கு ரெப்ரசன்டேஷன் வரவில்லையோ, யாரெல்லாம் தங்களுடைய பொருளுக்கு இதுக்கு மேல் வரி விதிக்கக்கூடாது, இவ்வளவு வரி தான் நாங்கள் கட்டி கொண்டிருக்கின்றோம் என்பதை எடுத்து வைக்கவில்லையோ அந்த பொருள்கள் எல்லாம் 28% சென்று விட்டது. அந்த வகையிலே தான் கிரைண்டர் 28% சென்றதே தவிர வேறில்லை. அது 12% குறைப்பதற்கு நாங்கள் எடுத்த முயற்சி தான் காரணம். அது 12% குறைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக எதிர்காலத்தில் கிரைண்டர் தொழிலுக்கான அதிகபட்ச வரி GST 5% குறைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு நிச்சயமாக அது நிறைவேற்றப்படும்.
சார், இப்போது இந்த இருக்கிற சூழ்நிலையில் குறிப்பாக அந்த கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் வேட்பாளராக களம் காணப்பட்டிருக்கார். ஏற்கனவே ரெண்டு முறை எம்பியாக இருந்திருக்காரு. ஸோ அது வந்து ஒரு பலம் பொருந்த போட்டியாக இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்களா? போட்டி ரொம்ப பலமாக இருக்கும்னு நினைக்க சொல்கிறாங்களே.
எதிரியை பலவீனமாக நினைப்பவன் ஒரு நல்ல அணுகுமுறையாளன் அல்ல. எங்களை பொறுத்தளவில் எப்பொழுதும் எதிரியை பலமுள்ளவனாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஆனால் என்ன பலம் பொருந்தியவராக அவர்கள் இருந்தாலும் அவர்களை எங்களால் வீழ்த்த முடியும்.
சார், இந்த தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகு தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் ஏற்படும் சொல்லி எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியான ஒரு பிரச்சாரமாக முன்வச்சிட்டு இருக்காங்க.
எந்த ஆட்சி மாற்றமும் இருக்காது. மக்கள் நலப்பணிகளிலே மகத்தான மாற்றம் வரும்.
பிரதமர் மோடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் கஜா புயல் போன்ற தமிழகத்தில் பல்வேறு பாதிப்புகளின் போது வந்து மக்களை யாரையும் பார்க்கல, நான் தேர்தல் பிரச்சாரத்துக்காக தான் தற்போது தமிழகத்துக்கு வந்துட்டு இருக்காருங்கிற ஒரு கருத்து முன்வைக்கிறாங்களே.
மன்மோகன் சிங் எந்த இயற்கை சீற்றத்துக்கும் வந்து தமிழகத்தை பார்க்கவில்லை. மோடி அவர்கள் கஜா புயலுக்கு மட்டும்தான் வரவில்லை, அவருடைய பல்வேறு பணிகளின் காரணமாக. ஆனால் கடந்த காலத்தில் வெறும் 700 கோடியைத்தான் தமிழகத்தின் இயற்கை சீற்றங்களுக்கு காங்கிரசும் அதேபோல திமுகவும் ஆட்சி கட்டிலில் இருந்த நேரத்தில் வெறும் 700 கோடிக்குத்தான் இயற்கை சீற்றங்களுக்கான உதவித்தொகை மத்திய அரசிடமிருந்து வந்தது. மோடி அவர்கள் 1800 கோடியை இயற்கை சீற்றங்களுக்கு எதிராக தமிழகத்திற்கு தந்திருக்கிறார்கள். உடனடியாக கஜா புயலினுடைய சீற்றத்தை கேள்விப்பட்ட உடனேயே மத்திய குழு அந்த வாரத்திலேயே வந்தது வரலாற்றில் முதல் முறை. மோடி அவர்களுக்கு தமிழகத்து மக்கள் மீது அக்கறை இருக்கிறது என்பதைத்தான் இது எடுத்து காட்டுகிறது.
ஆனால் மாநில அரசு கேட்ட தொகை முழுமையாக கொடுக்கப்படலையே சார்.
கடந்த காலத்திலும் சரி, எந்த காலத்திலும் சரி, எல்லா மாநிலங்களும் கேட்ட தொகை ஒருபோதும் கொடுக்கப்படவே இல்லை. மாநிலங்கள் அதிகமாக கேட்பதும் அந்த மாநிலங்களுக்கு எது கொடுக்கப்பட வேண்டுமோ அதை மத்திய அரசு கொடுப்பதும் இயற்கையாக நடைபெறுகின்றவை. அந்த வகையில் இந்த மத்திய அரசு, இன்னும் மோடியினுடைய தலைமையில் இருக்கின்ற மத்திய அரசு தமிழகத்தை பொறுத்தளவில் மிக தாராளமாகவே நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் லேடியா மோடியாங்கிற ஒரு முக்கியமான கருத்து வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது முன் வச்சாங்க. இப்போ அவர்கள் இல்லாத போது தேர்தலை வந்து அதிமுக சந்திக்குது. அதே போல் திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தலைவர் கருணாநிதி அவர்கள் இல்லாத தேர்தலை சந்திக்குது. ஸோ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான மாற்றத்தை தமிழகம் சந்திக்கிறதுக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த தேர்தலை பயன்படுத்தி பாஜக தமிழகத்தில் கால் ஊனும்னு நினைக்குது?
ஒரு கட்சி கால் ஊன்றுவதும் ஊன்றாமல் இருப்பதும் அந்த கட்சி மக்களை எப்படி சந்திக்கிறது என்பதை பொறுத்ததே தவிர தேர்தலிலே ஏற்படுகின்ற வெற்றி தோல்விகள் அதற்கு ஒரு பின்னணியாக வேண்டுமானால் இருக்கலாமே தவிர மற்றபடி ஒரு கட்சி மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுவிடும் தேர்தலிலே வெற்றி பெற்றால் என்பதோ, அல்லது தேர்தலிலே ஒரு கட்சி முழுமையாக வீழ்ச்சி அடைந்து விட்டால் அந்த கட்சிக்கு எதிர்காலமே இருக்காது என்று சொல்வதோ சரியான அணுகுமுறை அல்ல.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக தாமரை எப்போ மலரும்?
தாமரை மலருவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து கொண்டே வருகிறது.
சார், மீண்டும் வேட்பாளராகவே உங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
98ஆம் ஆண்டு முதல் முதலாக பாராளுமன்ற வேட்பாளராக நான் பாரதிய ஜனதா கட்சியால் நிறுத்தப்பட்டேன். நான் நிறுத்தப்பட்டு அந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பயங்கரவாதிகளால் தொடர் வெடிகுண்டுகள் நிகழ்த்தப்பட்டதும், அதற்கு பிறகு நான் மிகப்பெரிய வெற்றியை பெற்றும் அந்த வெற்றியிலால் மமதை கொள்ளாமல் தொடர்ந்து அந்த பகுதியில் அமைதியை நிலவுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொண்டோம். அதற்கு பிறகு நான் மாநில தலைவராக பல்வேறு கட்டங்களில் இயக்கத்திற்காக தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன். அந்த வகையில் கட்சி என் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறது. அதனால் நான் மீண்டும் மீண்டும் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறேன்.
உங்களுக்கு ஏன் மக்கள் வாக்களிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், மக்களினுடைய நலனில் அக்கறை கொண்டு தன்னால் முடிந்தவற்றை எல்லாம் மிகுந்த அக்கறையுடன் ஆர்வத்துடனும் செய்கின்ற ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். அந்த வகையில் அவர்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
சமீபத்தில் நடந்த இந்த பொள்ளாச்சி சம்பவம் இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
பொள்ளாச்சி சம்பவம் மிக கொடூரமானது. அது மன்னிக்கப்பட முடியாத குற்றத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். நம்பி ஏமாற்றி அவர்களை துன்புறுத்துவது என்பது, அதுவும் குறிப்பாக சகோதரிகளை துன்புறுத்துவது என்பது மனிதநேயமிக்க யாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. ஆனால் இதை அரசியலாக்குவதற்கு முயல்வதுதான் வேதனை அளிக்கிறது.
இதில் யார் அரசியல் ஆக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
திராவிட முன்னேற்ற கழகம் தான் அரசியலாக்கியது.
இதில் என்ன காரணம்? எதுக்காக சார் ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்டமான ஒரு விஷயம் இது, இதில் எப்படி அவங்க அரசியல் ஆக்கு?
அது அந்த முதல் குற்றவாளியினுடைய தகப்பனார் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். அதிமுகவோ பிஜேபியோ அவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் என்று குற்றம் சாட்டினோமா என்ன? முதல் குற்றவாளி திருநாவுக்கரசு என்பவர் அவருடைய தகப்பனார் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். யார் குற்றம் செய்தார்கள், எப்படி குற்றம் செய்தார்கள் என்றுதான் பார்க்கவே வேண்டுமே தவிர அவருடைய அப்பா எந்த கட்சி என்று பார்ப்பார்களா என்ன?
அதே போல் தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கிறது ஒரு அதிமுக ஆட்சியில் ஒரு பாஜகவுடைய நிழல் ஆட்சி தான் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் முன் வச்சிட்டு இருக்காரு ஸ்டாலின்.
ஸ்டாலின் எந்த கருத்தினுடைய அடிப்படையில் அதை சொல்கிறார் என்று தெரியவில்லை. ஸ்டாலின் கூட சொன்னார்கள், பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை மிரட்டி கூட்டணி வைத்து விட்டார்கள் என்று. எங்களுடைய செல்வாக்கில் பாதியாக கூட செல்வாக்கு இல்லாத காங்கிரஸ் கட்சிக்கு 10 சீட்டை தந்த ஸ்டாலின் அதிமுகவை மிரட்டி நாங்கள் சீட்டு வாங்கியதாக எப்படி சொல்ல முடியும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு 5 தொகுதிகளைத்தான் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எங்களை விட 2 மடங்கு தொகுதிகளை ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எந்த அடிப்படையில்?
ஏதோ பழைய பேரம் தொடர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் என்றுதான் மக்கள் கருதுகிறார்கள்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே இப்போ நடந்துட்டு இருக்கிற எடப்பாடி தலைமையிலான ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது இதுக்கு முன்பு நீங்கள் கூட்டணி இல்லாத போது கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. அதாவது ஊழல்கள் நிறைந்த ஆட்சின்னு சொல்லி நம்ம கருத்துக்களை வந்து முன் வச்சிருந்தாங்க. இப்போ எப்படி நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எங்களை பொறுத்தளவில் கூட்டணி என்பது இன்றைக்கு உள்ள அரசியல் சூழலில் தவிர்க்க இயலாத ஒன்று. எங்களோடு கூட்டணியில் யார் இருந்தாலும் அவர்கள் மக்கள் நலனிலே அக்கறை செலுத்துகின்றவர்களாக மாற்றக்கூடிய சக்தியும் மனோபாவமும் எங்களிடத்தில் இருக்கிறது.
தொடர்ச்சியான அதாவது சிறுபான்மையின் மக்கள் வந்து இந்த கூட்டணியை வந்து புறக்கணிக்க வேணும், அதுதான் அவங்களுடைய பிரச்சாரத்தோட முக்கியமாக இருக்குது. மதவாத கூட்டணி அப்படின்னு சொல்கிறாங்க.
அவர்கள் மதவாதம் என்று பேசுவதுதான் வெந்தையிலும் வெந்தையாக இருக்கிறது. ஒரு மதக்கலவரம் கூட இல்லாத ஆட்சியை கடந்த 5 ஆண்டுகளில் மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள். எந்த ஒரு மசூதியிலும் இஸ்லாமியர்கள் பிரார்த்தனை செய்வதற்கோ 5 நேரம் தொழுகை செய்வதற்கோ எந்த இடையூறும் ஏற்படுத்தப்படவில்லை. சர்ச்சுகளில் ஞாயிறு தோறும் மிக விமர்சையாக இறைவனை வழிபடுகின்ற முறையை காலங்காலமாக கடைபிடித்து வந்ததை அப்படியே கடைபிடிக்கிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கும் எந்த ஒரு சிறு தீங்கு கூட இழைக்கப்படவில்லை. இதையெல்லாம் மனதிலே வைத்து பார்க்கிற பொழுது ஒன்று சாதாரண மக்களுக்கு புரிகிறது, தேவையற்ற குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே தேசிய ஜனநாயக கூட்டணியின் மீது காங்கிரசும் திமுக கூட்டணி வீண்பழி சுமத்துகிறார்கள் என்பது மக்களுக்கு புலப்படுகிறது.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி எவ்வளோ இடங்களை பிடிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
40க்கு 40ஐயும் பிடிக்க என்று நான் நம்புகிறேன்.
சார், இப்போ நடைபெற இருக்கிற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக காங்கிரஸ் ஒரு அணியிலும், அதே போல் அதிமுக பாஜக போன்ற கட்சிகள் ஒரு அணியிலும் போட்டியிட்டாங்க. அது தவிர கமல்ஹாசனுடைய புதிய வரவு, அந்த அவங்களுடைய கட்சி, அதே போல் டிடிவி தினகரனுடைய கட்சி, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 4 முனை 5 முனை போட்டியாக கூட இருக்குது. சீமான் கூட இந்த முறை போட்டிட்டு இருக்காரு.
எல்லோரும் முனைகளை பற்றி பேசுவார்கள். ஆனால் தமிழக அரசியலை பொறுத்தளவில் அது எப்பொழுதுமே இருமுனை போட்டியாகத்தான் இருந்திருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலை தவிர்த்து பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா தேர்தல்களிலுமே இருமுனை போட்டிகள் தான் இங்கே இருந்திருக்கின்றன. 4 முனை போட்டி இருந்தது எப்போது என்று சொன்னால் அவசர நிலை பிரகடனத்திற்கு பிறகு எல்லா கட்சிகளும் தனித்தனியாக நின்ற நேரத்தில் 4 முனை போட்டி இருந்தது. அதற்கு பிறகு எப்பொழுதும் இருமுனை போட்டி தான் தமிழகத்திலே இருக்கிறது.
சார், கமல்ஹாசனுடைய அரசியல் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்களுக்கு இது புது தேர்தல் வேற, அவங்களுடைய அணுகுமுறைகள்லாம் எப்படி இருக்குது மக்கள் மத்தியில்?
கமலஹாசன் அரசியலிலே ஒரு குழந்தை.
மீடியாக்களுக்கு மிக மிக முக்கியமானது கமலஹாசனை பற்றி கேட்கப்பட வேண்டிய கேள்விகள். நீங்கள் கேட்கிறீர்கள், அதற்கு பதில் சொல்லுவதற்கு இன்னும் கால அவகாசம் வேண்டும். அவர் இன்னும் ஒரு 20 ஆண்டு காலம் அரசியலில் தமிழக மக்களுக்கு பணியாற்றட்டும். அதற்கு பிறகு அவருடைய அணுகுமுறையை பற்றியும் அவருடைய கருத்துக்களுக்கும் நான் பதில் சொல்கிறேன்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு மதவாத கட்சி, அதே போல காவி மையத்தை திணிக்கிற தமிழகம் முழுவதும் இந்த பரப்ப பார்க்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இது ஒரு பெரியார் மண், ஆனால் இது வந்து காவி மண்ணாக மாற்றுறதுக்கான முயற்சிகள் நடக்குது சார்.
பெரியார் எப்பொழுது பிறந்தார்? காவி எப்பொழுது பிறந்தது? இந்த இரண்டுக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் இதை பெரியார் மண் என்று சொல்லுவார்கள். பெரியார் மண் என்று சொன்னால் ஏறத்தாழ ஒரு 150 ஆண்டு கால வரலாறு தான் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறதா, தமிழ் மண்ணுக்கு இருக்கிறதா? பெரியாழ்வார் மண் என்று சொல்லுங்கள், என்னால் புரிந்து முடிகிறது. ஈவன் பெரியாழ்வாருக்கு முன்பாக கூட இந்த மண்ணிலே எத்தனையோ ஞானிகளும் ரிஷிகளும் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த மண் உலகத்திற்கே மனிதாபிமானத்தையும் மனித நாகரிகத்தையும் போதித்த மண்.
காவி மயம் சொல்ல வரீங்களா இல்லை வந்து என்ன சொல்ல வரீங்க நீங்க?
காவி என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு சொந்தம் என்று யார் சொன்னார்கள்? காவி என்பது இந்த மண்ணுக்கு சொந்தமானது. பாரதிய ஜனதா கட்சி தோன்றி எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று, ஆனால் காவி தோன்றி எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று என்று பாருங்கள். காவியை பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே சொந்தம் கொண்டாடினாலும் கூட அது தவறு என்று நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ இந்த தேர்தல் பரப்புரையின் போது தேர்தல் அதிகாரிகளோட நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? கடந்த தேர்தலை விட இந்த முறை வந்து ரொம்ப கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்குது, விதிமுறைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே.
நாமினேஷன் பேப்பரே மிக சிக்கலாக்கி வைத்திருக்கிறார்கள். படிப்படியாக அவர்களுடைய கட்டுப்பாடு அதிகரித்து கொண்டே வருகிறது. ஆனாலும் கூட தேர்தல் சீர்திருத்தம் என்பது இன்றியமையாத ஒன்றாகவே நான் பார்க்கிறேன். இந்த நாட்டில் 3 சீர்திருத்தங்கள் தேவைப்படுகிறது. தேர்தல் சீர்திருத்தம், நிதி சீர்திருத்தம், ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நீதித்துறையினுடைய சீர்திருத்தம், இந்த மூன்றும் அவசியம். விரைவிலேயே நீதி கிடைக்க வேண்டும், குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், நிரபராதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய நிவாரணம் நீதிமன்றங்களில் மிக எளிதாக கிடைக்க வேண்டும். அதற்குரிய மாற்றம் வராமல் கட்ட பஞ்சாயத்தை ஒழிப்பது என்பது சாத்தியமில்லை. அதுபோல தேர்தல் சீர்திருத்தம் என்பது வராமல் தேர்தலில் பணத்தினுடைய ஆதிக்கத்தை ஒழிப்பது என்பது நடைமுறையில் சாத்தியம் இல்லாத ஒன்று.
இறுதியாக உங்கள் தொகுதி மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
தொகுதி மக்களுக்கு ஒன்றே ஒன்றைத்தான் நான் முன்வைக்க விரும்புகிறேன். கடந்த முறை நான் வெற்றி பெற்றிருந்த போது அவர்களுக்காக கடுமையாக உழைத்து பணியாற்றினேன். இந்த முறை அவர்கள் மகத்தான வெற்றியை தருகிற பொழுது டெல்லிக்கும் தமிழகத்திற்கும் கோவை பாராளுமன்ற தொகுதிக்கும் என்ன தேவையோ அதை டெல்லியிலே இருந்து பெற்றுத் தருகிறவனாக இருப்பேன். மகத்தான திட்டங்கள் இந்த கொங்கு மண்ணினுடைய தலைநகராக விளங்குகின்ற கோவை பாராளுமன்ற தொகுதியிலே நிறைவேற்றுவதற்கு நான் கடுமையாக உழைப்பேன், சாதித்து காட்டுவேன். ஒரு வாய்ப்பை மீண்டும் தாருங்கள் என்பதுதான் அவர்களுடைய பொற்பாதங்களிலே நான் வைக்கின்ற ஒரே வேண்டுகோள்.
சார் ரொம்ப நன்றி. காலையிலேருந்து உங்கள் பரபரப்பான இந்த இஷ்யூ செட்டில் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்தது நன்றி சார். நன்றி சார்.